ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி தோசைக்கெல்லாம் பக்காவான சைடிஷ் தாங்க. தக்காளி சட்னி ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில். தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த வெந்தயம் சேர்க்கும்போது தான் இந்த சட்னியோட டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன், சின்ன ஜீரகம். உளுந்து நல்லா செவக்க வறுபடட்டும். ஒரு 4-5 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தல் உங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 4 பூண்டு பல்லு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா வசங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இனிமேல் இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். தாளிப்பு எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க. இந்த வெந்தயம் போடுறதுனால நல்லா கம கமன்னு வாசமாக நல்லா இருக்குங்க. இதை நம்ம இப்போ இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செஞ்ச சட்னியை இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டான இட்லிங்க இன்னைக்கு. அது கூட இந்த சட்னியை அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. செம டேஸ்ட்டு. இந்த வெந்தயம் போடுறதுனால நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் இந்த சட்னியை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.